ஸ்ரீ குருப்யோ நமஹ. திரு உத்தரகோசமங்கை ஸ்தல பாடல். வேதத்தின் விருத்தாந்தம் வேத நாயகன் சொல்ல விருப்பமுடன் கேட்டாள் உமையவளே. விதி என்னும் விளையாட்டால் விளையாடும் மீன்தனிலே மதி செல்ல மயங்கினாள் மங்கையவளே. வேதத்தின் விருத்தாந்தம் வேத நாயகன் சொல்ல விருப்பமுடன் கேட்டாள் உமையவளே. விதி என்னும் விளையாட்டால் விளையாடும் மீன்தனிலே மதி செல்ல மயங்கினாள் மங்கையவளே. மங்கையின் மனமறிந்த ஈசனுமே சினம் கொண்டு மீனவ குலத்திலே பிறந்திடவே சபித்தார். பிழை உணர்ந்த மங்கையுமே மாற்றிடவே மன்றாட மண்ணிலே மனம் சேர வரம் தந்தார். மங்கையின் மனமறிந்த ஈசனுமே சினம் கொண்டு மீனவ குலத்திலே பிறந்திடவே சபித்தார். பிழை உணர்ந்த மங்கையுமே மாற்றிடவே மன்றாட மண்ணிலே மனம் சேர வரம் தந்தார். மங்கை அவள் மண்மேலே மகேசனையே மனமுருகி தவமருந்து வரமுமே பெற்று மகிழ்ந்தார். காட்சி தந்த பெருமானும் ஆகமத்தின் சாரத்தை ஆடியே காட்டிதானே ஆட்கொண்டாரே. மங்கை அவள் மண்மேலே மகேசனையே மனமுருகி தவமிருந்து வரமுமே பெற்று மகிழ்ந்தார். காட்சி தந்த பெருமானும் ஆகமத்தின் சாரத்தை ஆடியே காட்டிதானே ஆட்கொண்டாரே. அதை அறிந்த ரிஷிகளுமே அடியேனு கருளுங்களென அன்போடு கேட்டவர்கள் பணிந்தனரே. அடியார்கள் குறை தீர்க்க அம்பலத்தில் ஆடுகிறேன் இங்கு அன்னைக்கு மட்டுமே என்றுரைத்தார். அதை அறிந்த ரிஷிகளுமே அடியேனு கருளுங்களென அன்போடு கேட்டவர்கள் பணிந்தனரே. அடியார்கள் குறை தீர்க்க அம்பலத்தில் ஆடுகிறேன் இங்கு அன்னைக்கு மட்டுமே என்றுரைத்தார். மங்கைக்கு ரகசியமாய் வேதத்தின் சாரத்தை மறைத்தேதான் காட்டினார் இத்தலத்திலே. ஆகையால் இத்தலமோ திரு உத்தரகோசமங்கை எனும் புனித பெயரை தான் கொண்டதே. மங்கைக்கு ரகசியமாய் வேதத்தின் சாரத்தை மறைத்தேதான் காட்டினார் இத்தலத்திலே.
ஆகையால் இத்தலமோ திரு உத்தரகோசமங்கை எனும் புனித பெயரை தான் கொண்டதே. ஆகையால் இத்தலமோ திரு உத்தரகோசமங்கை எனும் புனித பெயரை தான் கொண்டதே. திரு உத்தரகோசமங்கை ஈசனுக்கு ஜெய ஜெயா. மங்களாம்பிகை உடனுரை மங்களநாதருக்கு ஜெய ஜெயா. திருச்சிற்றம்பலம்.
அடியேன் மலைக்கோட்டை பாடலை பாடும்போது ஒருத்தங்க உத்தரகோசமங்கை பற்றி பாடுங்க அப்படின்னாங்க. அடியேனுக்கு இப்போ தான் உத்தரவானது. ஆகையினால தான் இவ்வளவு காலதாமதம். நன்றி, நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.